Silence, silence. Ashok சொல்றதுல உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்கா?
இருக்கு your honour. ஒரு லாயர் நினைச்சா தன்னோட கிளையண்ட்டை காப்பாத்த இது போல பல ரிப்போர்ட்டுகளை வாங்க முடியும். இந்த ரிப்போர்ட்ல உள்ளது சரியானு செக் பண்ண கோர்ட் இன்னொரு மருத்துவ குழுவை நிறுவனம். அவங்க துர்காவை செக் பண்ணி ரிப்போர்ட் கொடுக்க சில காலம் தேவைப்படும். துர்கா தான் கொலையாளிங்கிறதுக்கு நேரடியான சாட்சிகளும் ஆதாரங்களும் நாங்கள் ஏற்கனவே கொடுத்துருக்கோம். ஆனா அசோக்கு இந்த வழக்கை நடத்த விடாம பண்ண காலதாமதம் பண்றதுக்காகவும் என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருக்காரு. அதனால இந்த ரிப்போர்ட்டை கண்டிப்பா ஏத்துக்கவே கூடாது.
Your honour, எதிர்த்தரப்பு வக்கீல் சொல்றத நான் வன்மையா கண்டிக்கிறேன். இது வரைக்கும் ஒரு நேர்மையான லாயர்னு நான் பேர் எடுத்திருக்கேன். பணத்துக்காக நான் என்னைக்கும் அநியாயத்துக்கு துணை போனதே இல்ல. 1000 குற்றவாளி தப்பிக்கலாம், ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அதுபடி குற்றம் சுமத்தப்பட்ட பல அப்பாவிகளுக்கு நான் நியாயமான தீர்ப்பை வாங்கி கொடுத்திருக்கேன். அதுல ஒருத்தர் தான் இங்க இருக்கிற யூனிஸ். அது மட்டும் இல்ல your honour, என்னோட நேர்மைக்காக பார் கவுன்சில் தலைவரா அண்ணா போஸ்ட்ல செலக்ட் ஆனவன்னா தப்பான ரிப்போர்ட்டை கொடுத்து என்னோட கிளைண்ட்டை காப்பாத்தணுங்கிற ஒரு நினைப்பு கூட எனக்கு வராது. பொய்யான ரிப்போர்ட்டை கொடுத்தேன்னு அவர் என்ன மட்டும் அசிங்கப்படுத்தல, இந்த ரிப்போர்ட்டை கொடுத்த அந்த அரசாங்க மருத்துவமனையும் அந்த டாக்டரையும் அங்க இருக்கிற எல்லாரையும் அசிங்கப்படுத்தியிருக்காரு இவரு. இதுக்காக எதிர்த்தரப்பு வக்கீல் கோர்ட்ல இப்ப மன்னிப்பு கேட்கணும்.
இங்க பாருங்க, நான் யாரையும் அசிங்கப்படுத்துற நோக்கத்துல சொல்லல. 5 கொலைகளை பண்ண ஒரு குற்றவாளி தப்பிக்க கூடாதுங்கிற எண்ணத்துல தான் சொல்றேன். அதனால இந்த ரிப்போர்ட்டை நம்ம நேரடியா எடுத்துக்க முடியாது your honour.
துர்காவை சோதனை பண்ணி இந்த ரிப்போர்ட்டை கொடுத்த டாக்டர் யாருன்னு தெரிஞ்சா இவர் இப்படி பேசியிருக்க மாட்டாரு.
யார் இந்த ரிப்போர்ட் கொடுத்தாங்க?
Hospital dean chief doctor Padmalatha, நேர்மையின் மறு உருவம். அவங்க வேற யாரும் இல்ல, கணம் நீதிபதியின் மனைவி.